ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, யார் உன்னிடம் பேச வேண்டுமோ என்று அவருடைய பெயரை நினைத்து கொண்டே இதை நான் சொல்வது போல் பேசு தங்கமே. நிச்சயம் உன்னுடைய துணை நீ விரும்பியவர் உனக்கு call செய்து பேசுவார். வாழ்க்கை என்றால் போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்படி நீ போராடினால் மட்டுமே நிம்மதியான வாழ்க்கையை உன்னால் பெற முடியும். இப்பொழுது வாழ்க்கையில் போராடி கொண்டே தான் இருக்கின்றாய். இன்னும் நான் எவ்வளவு தான் போராட வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. வாழ்க்கையில் நீ இன்பம் துன்பம் என்ற இரண்டையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன்னுடைய மன நிலையை பொறுத்துதான். ஆகவே உன்னுடைய மன நிலையை நீ மேம்படுத்திக் கொள். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ முடியும். இப்பொழுது நீ யாரை நினைக்கின்றாயோ அவரது பெயரை 10 முறை சொல்லிக்கொண்டே இரு. பிறகு என்னுடைய நாமத்தை உச்சரி. நிச்சயம் யார் உன்னிடம் பேச வேண்டுமோ அவர் தானாகவே பேசுவார். ஓம் நமச்சிவாய.